அக்டோபர் மாத ராசி பலன்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி நேயர்களே, அக்டோபர் மாத ராசி பலன்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, நன்மை பெருகக்கூடிய மாதம். ராசிநாதன் செவ்வாய் பகவான் இது நாள் வரையில ராசிக்கு பதினோராவது வீட்டில் அமைந்திருந்தார். இப்போ பன்னெண்டாவது இடத்துக்கு விரயஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். ஆனாலுமே கூட பாருங்க, செவ்வாயும் சுக்கிரனும் மூணு பதினொன்னா இருக்காங்க. இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு உலகம் முழுவதும், நீங்க உலகத்துல எந்த மூலையில வேண்டுமானாலும் இருங்க, எந்த டீப் டெப்தான ஒரு சந்தில நீங்கள் இருந்தாலும் பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குது. உங்களுடைய துன்பங்கள் காணாமல் போகும், வருமானம் அதிகரிக்கும், வரவேண்டிய பணங்காசுகள் எல்லாம் வந்து சேரும். கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே. ஏமாற்றங்களை மட்டுமே பார்த்த விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு நன்மையும் நடக்கும், வெற்றியையும் நீங்கள் பார்ப்பீர்கள். அதே போலத்தான் திருமண யோகம். விருச்சக ராசி அன்பர்களே, திருமண யோகங்கள் கைகூடும். அதுக்கெல்லாம் சின்ன சின்ன பரிகாரங்கள் கைவசம் இருக்கு. அது உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அந்த வழிபாடுகளை செய்வீர்களேயானால் திருமண யோகங்களும் கைகூடும், நன்மை நடக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.